உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேயர்களே, இந்த பதிவில் சிம்மராசி சகோதர சகோதரிகளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் ஒரு சிறப்பை தருகின்ற ஆண்டாகத்தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் அமைகிறது. ஆனால் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் கிரகங்கள் மூன்று விதமாக பயிற்சிகள் இருக்கிறது. அதே போல சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்குள்ள கேது பகவான் வந்து உட்கார காத்திருக்கிறார். அப்போ இங்கே வந்து தன்னம்பிக்கை, தைரியம் யதார்த்தமாகவே உங்களுக்கு உண்டு. இந்த ஆண்டு அதிகப்படியாக வரும். தன்னம்பிக்கையில் ஒரு தனிச்சு வீர நடை போட போகிறீங்க. இந்த ஆண்டு சிம்மராசிக்கு வந்து ஒரு அசாத்திய வெற்றியை தருவதற்கு காத்திருக்கிறது. ஆனால் என்ன, பொறுமையாக இருந்தால் புகழின் உச்சி கிடைக்கும். பொறுமையை இழந்தால் என்ன நடக்கும்னு நீங்கள் யோசிச்சுக்கோங்க. ஏன்னா சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய தன்மை என்ன, தனித்துவம் என்ன, இதெல்லாம் நாம் பல வீடியோக்களில் நம்ம சொல்லியாச்சு. ஏன்னா அவங்க வந்து தைரியத்தையும் அசாத்திய தைரியத்தையும் உங்களை மிஞ்ச ஒரு ஆளும் கிடையாது. ஒரு மிடுக்கு, அதே போல் ஒரு விடாப்புடியான கௌரவம், இதெல்லாம் அவங்க கூடயே இருக்கு. முக்கியமாக நீங்கள் எதில் கவனிக்கணும் அப்படின்னா, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் பொறுமை மிகப்பெரிய புகழை தரப்போம். எந்த ஒரு விஷயம் வந்தாலுமே நிதானமாக செயல்பட்டால் வெற்றி மேலே வெற்றி இந்த ஆண்டு. எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, உங்கள் ராசிக்குள்ள கேது. எப்பயுமே கேது நம்ம சாஸ்திர விதிகளில் என்ன சொல்கிறோம்? மகாபதிசாலி, தந்திரசாலி, வியக்கின்ற வித்தைகளெல்லாம் செய்யக்கூடியவன் அப்படின்னு நம்ம சாஸ்திர விதிகள் சொல்லுது. வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கங்கள் எல்லாம் நாம் அந்த கணக்கை எடுத்துக்கிறதில்ல. நாம் பதிவுகளில் எப்பவுமே வேத பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சாஸ்திர சம்பிரதாயங்கள் என்ன சொல்லுகிறது, வேதங்கள் நமக்கு எந்த மாதிரியான நல்ல நேரங்களையும் காலங்களையும் காட்டுகின்றது அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு தான் என்னுடைய பதிவுகள் எல்லாம் இருக்கு. இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு முன் எச்சரிக்கை. இந்த முன்னெச்சரிக்கை என்ன அப்படின்னா, இந்த ஆண்டு முழுவதும் பொறுமைக்கு புகழ் உண்டு. சூட்சுமா தான். தொழிலுக்குள்ள போனாலே நிதானம். போனவொன்ன அவசரமாக கையெழுத்து போட்டுறக்கூடாது. ரெண்டு மணி நேரம் தாமதப்படுத்தி கையெழுத்து போடணும். அப்படி போட்டால் நீங்கள் செய்கின்ற காரியமெல்லாம் வெற்றி. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நல்ல நேரம் எது அப்படின்னு தெரிஞ்சின்றாலே ஒருவன் வீழ்த்தவும் முடியாது, வீழவும் மாட்டாங்க. அந்த வகையில் சிம்மராசி அன்பு சகோதர சகோதரிகளே, புகழின் உச்சி, புகழின் மரியாதை, புகழின் மிகப்பெரிய மகிழ்ச்சி இந்த ஆண்டு உங்களுக்கு காத்திருக்கு. ஆனால் என்ன பண்ணணும்? நிதானம், பொறுமை. ஏன் திரும்ப திரும்ப இதை நான் சொல்றேன் தெரியுமா? உங்களுடைய நிதானத்தை இழக்க வைப்பாங்க, உங்களுடைய பொறுமையை சோதிப்பாங்க. இந்த நிகழ்ச்சி நடக்கும். ஏன்னா உங்க ராசிக்குள்ள கேது வந்தா அங்கே கும்பத்துக்குள்ள ராகு போயிடும். நீங்க இதை நீங்க கணக்கில் எடுத்துக்கிடணும். அப்ப கும்பத்துக்குள்ள ராகு போனா சனி பகவான் பயிற்சி ஏற்கனவே இருக்கிறது. அப்போ வம்பு தானா வரும் இல்லையா? அதே போல குடும்பங்கள் மகிழ்கின்ற காலம், குடும்ப தேவைகளெல்லாம் பூர்த்தி செய்வீங்க. பொதுவாகவே யதார்த்தமாக குடும்ப தேவையெல்லாம் அசால்ட்டாக நிறைவேற்றிடுவீங்க. உங்களுடைய கஷ்டம் வழிகளை வெளியில சொல்ல மாட்டீங்க. பொதுவாக சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு பெரிய வலி வேதனைகள் இருந்தாலும் மனதளவிலேயே போட்டி வச்சுக்குவீங்க. அதை வெளியில சொல்ல மாட்டீங்க. பார்க்கறதுக்கு தான் ராஜா, யோசிச்சுக்கோங்க. அதே போல உங்களுடைய நிகழ்வுகள் என்ன அப்படின்னு உங்களை விட உலகத்துல வேற யாருக்கும் தெரியாது இல்லையா? ஆனா இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல காலமா? நிச்சயமாக சொல்லுகின்ற நல்ல காலம். எப்பவுமே வீட்டை விட்டு வெளியில கிளம்பும்போது வீட்டு பெரியவர்களோ அல்லது மனைவியோ அல்லது கணவனோ நல்ல வார்த்தை நாலு வார்த்தைகளை சொல்லி அனுப்புனாலே நீங்க வரும்போது ஜெயிச்சுட்டு தான் வருவீங்க. இதானே யதார்த்த உண்மை.
அந்த வகையில் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு நிதானமான வெற்றி, பொறுமையாக இருந்தால் புகழ் கிடைக்கும். விவசாயிகளுக்கு நல்ல ஏற்றம். கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பரிசோடு பாராட்டு காத்திருக்கிறது. வெளிநாட்டு தொடர்பு கொண்ட தொழில் அதிபர்கள் அல்லது வேலை சம்பந்தப்பட்ட முயற்சிகளிலே ஈடுபடக்கூடிய சிம்மராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நல்ல செய்தி காத்திருக்கிறது, தேடி வரும். ஏன்னா ஞானக்காரகன் உங்க ராசிக்குள்ள. அப்போ எதையும் ஆழ்ந்து சிந்தித்து எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் வெற்றி. அவசரப்பட்டு எடுக்கின்ற எந்த காரியமும் தோல்வியில முடியும். இதை நீங்க எப்பவுமே சிம்மராசி அன்பு சகோதர சகோதரிகள் மனதில் நிறுத்திக்கணும். அப்போ நிதானம் வெற்றியை தருகிறது, அவசரம் தோல்வியை தருகிறது. இந்த ஆண்டு அப்படித்தான். அப்போ வேற எது எதுல குடும்பத்துக்குள்ள ஒரு முக்கியமான சந்தோஷ நிகழ்வு காத்திருக்கிறது. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்ய போறீங்க. அதே போல கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நட்பு வட்டாரம் புதுசு புதுசாக உருவாக போகுது. அதே நேரத்தில் வெளிநாட்டில இருந்து ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது. பக்கத்து ஊர்களில் போய் வேலை செய்கிறது, பயணங்களால் வெற்றி, இதெல்லாம் இந்த ஆண்டு காத்திருக்கு. சரி, எங்கே சங்கடங்கள் இருக்கிறது அப்படின்னா, ஒரு கூட்டு பயணம், கூட்டு தொழில், கூட்டாக சேர்ந்து எந்த முயற்சிகள் எடுப்பதாக இருந்தாலும் சிந்தித்து செயல்படும். அப்போ கூட்டம் நம்மளை கெடுக்கும். அப்போ நட்பு வட்டாரங்களில் கவனமாக இருக்கணும். அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்கள்ட்ட கவனமாக இருக்கணும். சொந்தம் பந்தங்கள்கிட்ட கவனமாக இருக்கணும். கூட்டமாக ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே நீங்கள் கவனமாக விழிப்போடு இருக்கணும். இல்லைன்னா உங்கள் தோள் மேலே ஏறி உட்காந்து உங்கள் காதையே கடிச்சிட்டு போயிடுவாங்க. இதுதான் இந்த ஆண்டு. அப்போ சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சிறப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் முழுமையான கவனத்தோட உங்கள் தொழிலில் நூறு சதவீதம் உழைப்பை போடுங்க. அது லட்சம் சதவீதம் வெற்றியை தர காத்திருக்கிறது. எப்பவுமே கிரகங்கள் யாருக்கும் தீங்கு செய்யாது. ஆனால் உறவுகள் எப்பவுமே தீங்கு செய்வாங்க. புரிஞ்சுக்கங்க. அப்போ சிம்மராசிக்காரங்களை நிறைய குழப்ப நான் விரும்பலை.
இந்த ஆண்டு நிதானமும் பொறுமையும் விடாமல் கடைப்பிடிச்சிங்கன்னா தோல்வி உங்ககிட்ட வராது, எதிரி பக்கத்திலே வரமாட்டான். வளர்ச்சி மட்டும்தான், வசந்த காலம் மட்டும்தான், குடும்ப சந்தோஷம் மட்டும்தான். மனதில் நிறுத்திக்கங்க. இதே போல் ஒரு நல்ல தகவலோடு திரும்ப உங்களை சந்திப்பேன். ஏன்னா இந்த ஆண்டு மூன்று விதமான கிரக பயிற்சி இருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா பொறுமை, நிதானம். நன்றி நண்பர்களே.